Nellai மாவட்டம் பாளையங்கோட்டையில் அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் மாணவ மாணவிகள் பொங்கல் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடினர். பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள மருத்துவக் கல்லூரியில் வளாகத்தில் மாணாக்கர் வண்ண வண்ண கோலமிட்டு கரும்புகள், பனைக்கிழங்கு, மஞ்சள் குலைகள் வைத்து பொங்கலிட்டு கொண்டாடினர். பொங்கல் பொங்கி வரும் பொழுது பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகத்துடன் முழக்கமிட்டனர். மேலும் வேஷ்டி சேலை அணிந்திருந்த மாணாக்கர் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர்.
எனக்கு இங்கே pongal celebration வந்து மூணு நாள் நடக்கும். அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பொங்கலுக்கு வந்து நாங்கள் தமிழ் நிறை பொங்கல்னு சொல்லி பேர் வச்சிருக்கோம். இது ஒரு சமத்துவ பொங்கலாக நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். எப்போவுமே எங்கள் காலேஜில் இந்த பொங்கல் மூணு நாள் நடைபெறும். அது நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம்.
எல்லா ஸ்டாஃப்ஸ் முதற்கொண்டு எல்லா ஒர்க்கர்ஸ் வந்து எல்லாருமே வந்து நாங்கள் சேர்ந்து ஒரு சமத்துவ பொங்கலா இதை கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஃபன் கேம்ஸ் நிறைய வந்து விளையாடிட்டு இருக்கோம். எல்லாரும் வந்து பார்த்தோன்னா இந்த பொங்கலை சந்தோஷமா கொண்டாடணும். இதே மாதிரி அவங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு முழுக்க இந்த எல்லா நாளும் நல்ல ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சியா அவங்களுடைய பொங்கலை கொண்டாடணும் கேட்டுக்கிறேன்.